சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் கிட்ஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நினைவுபடுத்துற ஒரு இடம்னா அது பாலிவுட் தான். ஏன்னா பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ கோல் வச்சுட்டு இருக்க எல்லா நடிகர்களும் அவங்களோட அப்பாவோ இல்ல அம்மாவோ இல்ல தாத்தாவோ திரைத்துறையை கட்டி ஆண்ட ஒருத்தராக தான் இருந்திருக்க முடியும். ஏன்னா தமிழ் சினிமாவை மாதிரி எந்தவித பின்புலமும் இல்லாம திரைத்துறைக்குள்ள வர்றது பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அரிதான விஷயம். தன் சொந்தக்காரங்களோ இல்ல அப்பாவோ அம்மாவோ சினிமா துறையோட ஒட்டிட்டு இருந்தாதான் பாலிவுட்குள்ள ஈஸியா நுழைய முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு தான் பாலிவுட் சினிமால நடந்துகிட்டு இருக்கு. அதே கட்டமைப்பு தான் தெலுங்கு சினிமாலயும் இருக்கு. தெலுங்குல கொடிகட்டி பறந்துட்டு இருக்க ராம்சரண், அல்லு அர்ஜுன், பிரபாஸ், நாகார்ஜுனா இவங்கெல்லாம் தானா திரைத்துறைக்குள்ள வந்தவங்க இல்ல. இவங்களோட அப்பா தாத்தாக்கள் சினிமா துறையை கட்டி ஆண்டதுக்கு அப்புறம் அடுத்த தலைமுறையா உள்ள வந்தவங்க தான் இவங்க எல்லாருமே. இப்போ இவங்களுக்கு அடுத்த தலைமுறையா நாக சைத்தன்யா, அவரோட தம்பி அகில், சிரஞ்சீவியோட மொத்த குடும்பமே தெலுங்கு சினிமாவை ஆண்டுகிட்டு இருக்கு. தமிழ் சினிமால தான் அந்த மாதிரியான ஸ்டார் கிட்ஸோட தாக்கம் அதிகமா இல்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா இப்ப சமீபமா தமிழ் திரையுலகிலும் அந்த ஸ்டார் கிட்ஸ் ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வர ஆரம்பிக்குது. உதாரணத்துக்கு டைரக்டர் சங்கரோட மகள் அதிதி சங்கர், அவங்க நடிச்ச முதல் 2 திரைப்படத்தை பார்த்தாலே தெரியும் அவங்க எப்படிப்பட்ட ஒரு கிரிஞ்சுன்னு. ஆனாலும் அவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வருது அப்படின்னா அதற்கு காரணம் அவங்க அப்பா சங்கர் தான். அதுக்கப்புறம் நடிகர் vijay சேதுபதியோட மகன் சூர்யா. சாதாரண ஒரு இளைஞனுக்கு கிடைக்க முடியாத ஒரு வாய்ப்பு சூர்யாவுக்கு கிடைச்சிருக்குன்னா அது அவங்களோட அப்பா vijay சேதுபதியால தான். vijay சேதுபதி ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த சினிமா துறைக்குள்ள வந்தாரு, தனியாலா வந்தாரு. அவருக்கு பின்புலம் எதுவுமே இல்லை. ஆனா அவரோட மகன் அப்படிங்கிற அடையாளத்தினாலதான் சூர்யாவுக்கு இப்ப இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் சினிமாவிலும் ஸ்டார் கிட்ஸ் வந்து உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில நடிகர் விஜயோட மகன் ஜேசன் சஞ்சய் கூட இப்ப சமீபத்துல லைக்கா புரொடக்ஷன்ஸ் கூட ஒரு படம் கமிட் ஆகியிருக்காரு. தமிழ் சினிமாவில அதிக சம்பளம் வாங்கும் டாப் நடிகரா இருக்கும் தளபதி விஜயின் மகன் தான் ஜேசன் சஞ்சய். இப்ப இயக்குனரா அறிமுகமாக இருக்காரு. ஜேசன் சஞ்சய் இயக்குனரா அறிமுகமாகிற முதல் படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்க இருக்கிறதா அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. தமிழ் சினிமாவில தவிர்க்க முடியாத நடிகரா நடிகர் vijay இப்ப இருக்காரு. இருந்தாலும் அவர் சினிமா துறைக்குள்ள வந்தது என்னமோ அவரோட அப்பா மூலமா தான். அப்பா இல்லைன்னா அவர் நிச்சயமா சினிமாவில நடிகராக ஆகியிருக்கவே முடியாது. அவங்க அப்பா சந்திரசேகரோட அயராத உழைப்பினால்தான் நடிகர் vijay இந்த இடத்துல இருக்காரு. இந்த வகையில பார்த்தா விஜய்க்கும் சினிமா பின்புலம் இருக்கு. அப்பாவோட உதவியால தான் அவர் திரைத்துறைக்குள்ள வந்தாரு. ஆனா தன்னோட கடுமையான முயற்சி மூலமா அடுத்தடுத்த வெற்றி படங்களை கொடுத்து இன்னைக்கு அவர் எல்லாரோட மனசிலும் தளபதி அப்படிங்கிற அந்த பேரோட வீர்நடை போட்டு தமிழ் திரையுலகத்தையே கட்டி ஆண்டுகிட்டு இருக்க ஒரு கிங் அப்படின்னு தான் சொல்லணும் நடிகர் vijay பொறுத்த வரைக்கும். இப்போ நடிகர் vijay அரசியல் கட்சி தொடங்கி அரசியல்ல தடம் பதிக்க கிளம்பிட்டாரு. அதனால அவரோட கடைசி படத்தை அவர் நடிச்சிட்டு இருக்காரு. அரசியல் கட்சியை தொடங்கினதுக்கு அப்புறம் அவர் மொத்தமா சினிமா துறையை விட்டு விலக போறதாவும் முதல்ல சொல்லிட்டாரு. இப்போ vijay இடத்தை யாராவது ஒருத்தர் நிரப்பணும் இல்ல? நியாயமா பார்த்தா அவருடைய மகனை களத்துல இறக்கி இருக்கணும். ஆனா அவரோட மகன் நடிகரா நான் வரமாட்டேன், என் தாத்தா மாதிரி நான் டைரக்டரா தான் வருவேன் அப்படின்னு முடிவெடுத்துட்டார் போல. தளபதி vijay சினிமா துறையை விட்டு விலகுறதும் ஜேசன் சஞ்சய் சினிமா துறைக்குள்ள கால் எடுத்து வைக்கிறதும் ஒரே காலகட்டமா மாறி இருக்கு. ஆமா, ஆரம்பத்துல ஜேசன் ஒரு திரைப்படத்தை இயக்க போறதா ஒரு அறிவிப்பு, ஒரு வதந்தி ஒரு வருஷமா ஓடிக்கிட்டு இருந்த நிலையில அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை லைக்கா நிறுவனம் சில நாட்களுக்கு முன்னதான் அறிவிச்சாங்க. ஜேசன் சஞ்சய் கனடாவில் ஃபிலிம் மேக்கிங் படிப்பை முடிச்சுட்டு தான் சில குறும்படங்களை இயக்கியிருக்காரு. யார்கிட்டயும் இது வரைக்கும் அவர் உதவி டைரக்டரா பணிபுரிஞ்சதே இல்லை. டைரக்டாவே இப்போ வந்து அவருக்கு டைரக்ஷன் சான்ஸ் வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் நிச்சயமா விஜயா தான் இருக்க முடியும். vijay மகன் ஜேசன் சஞ்சய் இயக்க போற திரைப்படத்துல சந்தீப் கிஷன் கதாநாயகன் நடிக்க போறாரு. இந்த திரைப்படம் இயக்குறதுக்காக ஜேசன் சஞ்சய்க்கு 10 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்திருக்காங்க. உதவி இயக்குனரா அவர் வந்து வேலை செஞ்சது கிடையாது. அதுவும் இல்லாம ஜேசன் சஞ்சய்க்கு இதுதான் முதல் படம். இந்த முதல் படத்துல 10 கோடி சம்பளங்கிறது கொஞ்சம் ஓவர் தானே. அவன் அவன் பல வருஷமா உதவி டைரக்டரா இருந்து ஒரு படத்துக்கான சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு பல ஆபீஸ்களை ஏறி இறங்கி அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றிக்க முடியாம சினிமாக்காகவே ஏங்கிட்டு சினிமாக்காகவே காத்துட்டு ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு தெரு தெருவா திரிஞ்சிட்டு இருக்க எத்தனையோ உதவி டைரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு முதல் படம் அமைஞ்சிருச்சுன்னா இந்த அளவுக்கு சம்பளம் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னதான் vijay மகனாவே இருந்தாலும் அவருக்கு முதல் படத்துல 10 கோடி சம்பளம் அப்படிங்கிறது டூ மச் தான் அப்படின்னு சிலர் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. நம்மளும் அந்த கருத்து தான் சொல்றோம். அந்த 10 கோடி சம்பளங்கிறது ஜேசன் சஞ்சய்க்காக லைக்கா நிறுவனம் கொடுக்கல, அது விஜய்க்காக கொடுக்கப்பட்ட சம்பளம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அவரோட திறமை எப்படிப்பட்டது அப்படிங்கிறது அந்த முதல் படம் வெளியானதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் தானே ஒரு பேசிக்கான சேலரி அவருக்கு நிர்ணயிக்க முடியும். முதல் படத்திலே 10 கோடி கொடுத்துட்டா இவர் அடுத்த படம் இயக்கும் போது அதை விட அதிகமாக தானே கொடுக்க வேணும். படம் வெற்றி அடைய போகுதா தோல்வி அடைய போகுதா அப்படிங்கிறத கூட நம்மளால கணிக்க முடியாது. திரைப்படம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஜேசன் சஞ்சய் அதுக்காக எவ்வளவு உழைச்சிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அப்படி இருக்கும் பட்சத்துல எந்தவித முன் அனுபவமே இல்லாத வெறும் குறும்படங்களை மட்டும் இயக்கிய ஒரு அனுபவத்தோடு திரைத்துறைக்கு வர்ற ஒரு புது பையன்கிட்ட, ஒரு இளம் ரத்தம் கிட்ட இவ்வளவு பணத்தை கொடுத்து டைரக்ஷன் பண்ண சொல்றது இத்தனை வருஷமா வாய்ப்புக்காகவும் படத்துக்காகவும் இயங்கிட்டு இருக்க உதவி டைரக்டர்களை கொஞ்சம் கொதிப்படை வச்சிருக்கிறது என்னவோ நிஜம்தான். இது முற்றிலும் நியாயம் இல்லாத ஒண்ணு. இதே நிலைமை போச்சுன்னா பாலிவுட் கோலிவுட் மாதிரி தமிழ் திரையுலகிலும் ஸ்டார் கிட்ஸோட ஆதிக்கம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஜேசன் சஞ்சய் இயக்குற படம் பிளாக் பஸ்டர் ஆச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இன்கேஸ் அது வெற்றி பெறலைன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த 10 கோடி ரூபாய் சம்பளம் ரொம்ப ரொம்ப ரொம்பவே அதிகம்தான். பார்க்கலாம் ஜேசன் சஞ்சய் அப்படி அப்பா vijay மற்றும் தாத்தா சந்திரசேகர் இவங்களோட பேரை காப்பாத்துறாரா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.